யாருப்பா இந்த ஆதவ் அர்ஜுனு? திமுகவுக்கு துண்டுச்சீட்டு எழுதி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் கூட வேலை பார்த்தவர். திமுகவுக்கு தன்னுடைய மாமனார் லாட்ரி மார்டின் மூலியமாக ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த பத்திரம் மூலியமா கொடுத்தவர். அப்ப திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், வேண்டப்பட்டவர் தான். கொண்டு விசிகா ஆதவ் அர்ஜுனா நீக்கிடுச்சான். ஏதோ இடிக்குது இல்லை, ஏதோ அதுல ஒரு ஆயிரத்தி எட்டு அரசியல் முடிச்சிருக்கு, அதெல்லாம் விட்டுடுவோம். நமக்கு என்ன இதுல ஒரு புரியாத புதிரா இருக்குன்னா, திமுக கோச்சுக்குன்னு ஆதவ அர்ஜுன விசிகாவில இருந்து நீக்கிட்டாங்களா? ஆனா பாருங்க, திருமாவளவன் அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டதுனால திருமாவளவன் அவர்கள் கோச்சுப்பாருன்னு ராஜா கண்ணப்பன் அவர்களை நீக்கல. நீ எஸ்சி பிரசிடண்ட் தானேன்னு பொன்முடி கேட்டதுனால திருமாவளவன் அவர்கள் கோச்சுப்பாருன்னு பொன்முடிய நீக்கல. நாங்களெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா என்று சாதிய வன்னியரசு பாணியில சொல்லணும்னா சாதிய மனநோயோடு பேசிய டி ஆர் பாலுவையும் தயாநிதி மாறனையும் திமுக நீக்கல. ஏன் சாதிக்காரர் அவரு, அதனால எஸ்சியா போட்டு கூடையே வச்சுக்கிட்டேன்னு கே என் நேரு பேசினாருங்க. அதற்கு திருமாவளவன் கோச்சுப்பாருன்னு கே என் நேருவை திமுக நீக்கல. ஏன் சாதின்னு சொல்லிட்டு வா, உனக்கு நான் வேலை போட்டு தரேன், நாங்க அமைச்சரா இருக்கும்போதே சாதிச்சுக்கிங்கப்பா அப்படின்னு K K K S S R Ramachandran பேசுனது தப்புன்னு திமுக நீக்கல. சாதி சங்க கூட்டத்துல ஏவா வேலு அவர்களும் பிச்சாண்டி அவர்களும் கலந்துக்கிட்டாங்கன்னு திருமாவளவன் கோச்சுப்பாருன்னு திமுக நீக்கல. ஆனா திமுக கோச்சுக்குன்னு ஆதவ் அர்ஜுன விசிகா நீக்கிட்டாங்க.